என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம வந்து தேனியில் இருக்கிற மேகமலைக்கு வந்திருக்கோம். இந்த இடம் வேறு லெவலில் இருக்குது. நான் கீழே இருந்தே வீடியோ எடுத்துன்னு வந்தேன். சரி, வண்டி ஓட்டின்னு வந்ததுனால சரியாக நிறைய இடம் நிறைய வீடியோ பிளேஸ் வந்து கவர் பண்ண முடியல. இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து கரெக்டாக ஹைவே விஸ் பேரூராட்சின்னு சொல்லி போட்டிருக்கு. பேரூராட்சி ஆஃபீஸ் இருக்குது. பின்னாடி இது இருக்கு பாருங்க. இந்த இடம் வேறு லெவலில் இருக்குது. சரியான ஒரு பிளேஸு. லொக்கேஷன் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. வேறு லெவலில் இருக்குது. தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு நிறைய இங்கே ஒரு பெரிய டேம் ஒன்று கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குது இங்கே. அதே மாதிரி சென்னை எப்படி சொல்கிறதுனா, தமிழ்நாட்டில் இந்த மாதிரிலாம் இடம் இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப. அதே மாதிரி இந்த இடம் வந்து அதிகமாக ஃபேமஸான இடமும் கிடையாதான், நிறைய பேருக்கு தெரியாதான். இந்த வீடியோவில் வந்து இது நீங்கள் பார்த்துட்டு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது இது. நான் ஏலகிரி போயிட்டு வந்தேன். ஏலகிரியை விட இது ரொம்ப பெருசாக இருக்குது இந்த மலை. காட்டுறேன் பாருங்கள். மலை மேலே பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக டீ எஸ்டேட் தான் மேலே இருக்குது. இந்த இடம் வியூ அப்படியே எப்படி சொல்கிறதுனா, கொடைக்கானல் ஊட்டியில் இருக்க மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. அது வரைக்கும் பாருங்க பேரூராட்சி ஆஃபீஸு. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து தண்ணி வர மாதிரி சின்னதாக ஒரு பிளேஸ் ஒன்று இருக்குது. சூப்பராக இருக்குது அது. இதை பாருங்க, தண்ணி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இதில் மலைப்பகுதியில் மழை பெஞ்சா அந்த தண்ணி வந்து மொத்தமாக ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்குது. இந்த இடம் சூப்பராக இருக்குது. ஐயோ, நிஜமாவே எப்படி சொல்கிறது, நான் ஊட்டியில் பார்த்த மாதிரியே இருக்குது இந்த பிளேஸு. வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பரான பிளேஸ் இது மேகமலை. அவ்வளோ கூலிங்காக இருக்குது. சரியான கூலிங்கு. கையே அப்படியே ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்குது அப்படியே. அவ்வளோ சூப்பராக இருக்குது. தமிழ்நாட்டில் இந்த மாதிரிலாம் இடம் இருக்கா அப்படின்ட்டு ஆச்சரியப்படக்கூடிய வகையில் இருக்குது இதெல்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இங்கே கடைங்க வந்து மோஸ்ட்லி கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி இங்கே பிளாஸ்டிக் நிறைய யூஸ் பண்ணக்கூடாது, அதையும் பார்த்துங்க. கீழே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செக்கப் பண்ணுறாங்க. பிளாஸ்டிக் பாட்டிலை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. ஸ்டீல் பாட்டில் அந்த மாதிரி இருந்தால் எடுத்துன்னு வரலாமா மேலே தண்ணி. மற்றபடி கவர் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டமும் மேலே எடுத்துன்னு வரதுக்கு அலோடு இல்லை.
சூப்பராக இருக்கு ஆனால் இந்த இடம். நான் இப்போ போயிட்டு அந்த தண்ணியில் கையை வச்சு பார்த்து மூஞ்சி கழுவ போகிறேன். சூப்பராக இருக்கு. ஏன்னா மலைப்பகுதியிலேருந்து வர தண்ணியில் மூலிகை செடிங்கள்லாம் உராசின்னு வரக்கூடிய தண்ணி இது. எப்படி சொல்கிறதுனா, கீழே வீட்டில் இருந்து கிளம்பும் போது மூஞ்சே கருப்பாக இருந்தது. இங்கே மேலே வர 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 அப்படியே மூஞ்சி அப்படியே பிரைட் ஆயிடுச்சு. செம்ம கூலிங்கு, வேற லெவலில் இருக்கு. தண்ணி பாருங்க எப்படி போகுது. இந்த வியூவை காட்டுறேன், எப்படி இருக்கு பாருங்க. மலை மேலே இருந்து ஒரு பஸ் ஒன்று வருது கீழே. அது வியூ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, அதை வருது பாருங்க. நிஜமா சூப்பர் பிளேஸ் ஆனா இது ரொம்ப பிடிச்சிருக்குது எனக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கு. நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஆனால் இங்கேருந்தே இன்னும் ஒரு 12 கிலோமீட்டர் உள்ளே போகலாமா, மலை உள்ள ஊர் இருக்கான். நான் போயிட்டு இப்போ மூஞ்சி கழுவின்னு வரேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கூலிங்கு ரொம்ப சகதியா இருக்கு இந்த சைடில். வேற லெவல்ல இருக்கு, வேற லெவல்.
இந்த தண்ணி எங்கே போகுதுன்னே தெரியல. அந்த 12 கிலோமீட்டர் ஒரு கிராமம் இருக்குன்னு சொன்னாங்களே, அந்த இடத்துல வேறு எதனா ஸ்டோரேஜ் எதனா இருக்குமான்னு தெரியல. இது எதுவுமே தூர் வாராமல் அந்த மாதிரி இருக்குது. இது அப்படியே இயற்கையாகவே உருவாகிருக்கு. இது தூர் வாரினாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா இது ஃபுல்லாக மலைப்பகுதி தானே, அதனால் அது பாட்டுன்னு போயினே தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, இங்கே நைட்டு மழை பெஞ்சுது இங்கே. அதுதான் இங்கே செம கூலிங்கன்னா தண்ணி, மழை பெஞ்ச தண்ணி வந்து கீழே இறங்குது கீழே. ஐஸ் வாட்டரே தோத்து போச்சுப்பா, அவ்வளோ கூலிங்காக இருக்குதுப்பா இது. நிஜமா வேற லெவலு இந்த பிளேஸு. அதே மாதிரி அந்த காலத்தில் வந்து இந்த விவசாயம் பண்ண டீ இலைங்களெல்லாம் எடுத்துக்கின்னு போகிறதுக்கான வழித்தடம் வந்து பண்ணியிருக்காங்க. சின்னதாக தரப்பாலம் மாதிரி. அதெல்லாம் சேதாரமாயிட்டு இருக்குது இப்போது. இந்த பாருங்க, சூப்பராக இருக்குப்பா. ஆனால் இதுலலாம் மோஸ்ட்லி வருதுன்னா டிராக்டர் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா மாடு, அந்த டைமில் மாட்டு வண்டி யூஸ் பண்ணியிருப்பாங்க போல். இந்த பாருங்க, தண்ணி எவ்வளோ சூப்பராக வருது பாருங்க. அந்த டைமில் கட்டின தரப்பாலம் பாருங்க எப்படி இருக்கு, ஃபுல்லாக சேதம் அடைஞ்சு போயிருக்கு. சூப்பராக இருக்குப்பா இடம். அது மலை சைடில் எங்கேயும் மழை பேஞ்சு அந்த அப்படியே இந்த வழியாக வருது. அந்த லாஸ்ட் வரைக்கும் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்கு ஆனால் வியூ. ஆனால் கடவுளுடைய படைப்பே படைப்புடா அப்பா, என்ன ஒரு அழகு கடவுள் கொடுத்தது. இதை அப்படியே அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுத்துட்டு போகணும். நம்ம தான் வாழுறோம், நம்மளே வாழ்ந்துட்டு நம்மளே அழிச்சிட்டு போகணுன்ட்டு இருக்கக்கூடாது. சரியான பிளேஸ். ஊட்டியில் கொடைக்கானலில் இருக்கிற மாதிரியே இருக்குது கூலிங்கு, அவ்வளோ கூலிங்காக இருக்குது. இது பாருங்க, செம்ம கிளைமேட்டு. மழை பேஞ்சிருக்கு. இதை பாருங்க, அந்த ஈரம் எப்படி இருக்கு பாருங்களேன். ஃபுல்லாக இலை மேலே, இதை பாருங்க, க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். ஃபுல்லாக இலை மேலே வந்து பனியும் பேஞ்சிருக்கு. இதை பாருங்க, அவ்வளோ ஈரம். சூப்பராக இருக்குது இந்த இடம். நிஜமாவே ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ் இது. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு சூப்பரான பிளேஸ். நான் இந்த பிளானை வந்து கேன்சல் பண்ணிடலாமோன்னு நினச்சேன். சரி ஓகே, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே போகிறாங்களே, சரி போயிட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு தான் கிளம்புனேன். ஆனால் இப்படி ஒரு பிளேஸ் இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. இந்த பாருங்க, யானை சாணி போட்டிருக்கு இந்த இடத்துல. இந்த இடத்துலலாம் யானை உலாத்தம் போல். இந்த பாருங்க, மலையை கொடாஞ்சி அதுக்குள்ளே வந்து ஒரு பைப் ஒன்று வச்சுருக்காங்க, தண்ணி வரா மாதிரி. சூப்பராக இருக்கு. ஆனால் இந்த சைட்லேருந்து தண்ணி வருது, இந்த சைட்லேருந்து தண்ணி வருது. சூப்பராக இருக்கு இந்த இடம். ஒரே ஒரு கட்டில் போட்டு படுத்து தூங்கணும்னு வச்சிங்களேன், வாழ்க்கையில் அதை விட ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. அவ்வளோ நிம்மதியாக தூங்கலாம். ஏசி, ஃபேனு, பா, சிட்டி லைஃப் கம்பேர் பண்ணும்போது இது எப்படி இருக்குது தெரியுமா? என்னதான் வாழ்க்கையில் வசதிகள் என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இடத்த தேடி தான் ஓடியாரோம் நம்ம. ஊரில் நம்மளுக்கு என்னதான் இருந்தாலும், என்ன ஆடம்பரத்தோடு வாழ்ந்தாலும் சரி, அந்த மனசு அமைதியாக இருக்கிறதுக்கு, சரி ஓகே, கொஞ்சம் ஃபேமிலியோட போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்த தான் சூஸ் பண்ணுறோம். அப்போ பாருங்கள், இது எவ்வளோக்கு எவ்வளோ மனசுக்கு அமைதி தரக்கூடிய இடம்ன்ட்டு. ஆடம்பரங்களை தவிர்த்து எனக்கு தெரிஞ்சு சந்தோஷமான இடம்னா இதுதான். வேற லெவல். ஆனால் இங்கே பாருங்க, யானையோட சாணி. இங்கே வந்து தண்ணி குடிச்சிட்டு போகும்னு நினைக்கிறேன் யானை வந்து. ஆனால் வர வழியில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லி தான் அமிச்சாங்க, யானைலாம் இருக்கும், கொஞ்சம் பார்த்துங்க, வெளியில் கார்லேருந்து அதிகமாக இறங்காதீங்க, பைக் வந்தீங்கன்னா பைக்கில் கொஞ்சம் சேஃப்டியாக போங்க, காரில் சேஃப்டியாக போங்கன்னு சொல்லி தான் அமிச்சாங்க. சூப்பராக இருக்குது ஆனால் இந்த இடம்.
நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த இடத்தெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக சுற்றி பாருங்கள். எனி டைம் ஊட்டி கொடைக்கானல் போகிறவங்க இந்த இடத்த கண்டிப்பாக ஒரு டைமாவது விசிட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே மாதிரி மேலே வந்து ஒரே ஒரு பெட்ரோல் பங்க் கூட கிடையாது. கீழே இருந்து வண்டியில் வரவங்க டூ வீலரு, பைக்கு, பஸ்ஸு எதுவாக இருந்தாலும் சரி, ஆஃப் டேங்காக இருந்தால் கூட பரவாயில்ல, டேங்கை ஃபுல் பண்ணினே இருங்க. எங்கள் வண்டியில் இப்போ ஒரு பாயிண்ட் தான் இருக்குது, அதை வச்சு தான் கீழே இறங்கணும் நாங்கள். இந்த இடத்துல பாருங்க, காலோட அச்சு இருக்குது. இது மானோடுதா இல்லை புலியோடுதான்னு தெரியல. இது பாருங்க, ஃபுல்லாக இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாகவே மேய்ஞ்சிருக்கு. இந்த இடத்துல புலியும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலே ஃபுல்லாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சொன்னாங்க. ஃபுல்லாக கால் தடம் இருக்குது. இது பாருங்க, மண்ணு ஃபுல்லாக இருக்குது. அப்போ இதுதான் மெயின் இடம்னு நினைக்கிறேன் தண்ணி குடிக்கிறதுக்கு. இந்த இடத்துல வந்து கொய்யாக்கா மரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மரத்துக்கு மேலே இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயும் சின்ன சின்னதாக இருக்குது கொய்யாக்கா. ஆனால் அது பழமாக இருக்க மாதிரி இருக்குது. அறுத்து பார்க்கலாம், இந்த அறுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதோலாம் இருக்குது. ஆனால் ரொம்ப சின்னதாக இருக்குது, பிஞ்சு மாதிரி இருக்குது. ஆனால் அதுவே பழுத்து இருக்க மாதிரி இருக்குது. இதோ பாருங்க, இதுவே பழம் மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்கு. ஆனால் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. மேலெல்லாம் இருக்குது, அரைப்போம். நம்ம கொய்யாக்கா அறுத்துன்னு வந்தோம்ல, அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் சைஸே, மீடியமாக தான் இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்குது, அந்த கொய்யாக்கா மாதிரியே இருக்குது. பா, சரியான பழம், நல்ல டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. மலைக்காயின்னு நினைக்கிறேன் இது. அது பாரு, சின்னதாக தான் இருக்குது. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. மாநகராட்சி, இந்த பேரூராட்சி ஆஃபீஸுக்கு பக்கத்துக்கு வந்தீங்கன்னா இந்த ஸ்லோப்பில் கீழே இறங்குற இடத்துல ஒரு 5 கொய்யாக்கா மரம் இருக்குது. வந்தீங்கன்னா அறுத்து சாப்பிடுங்க கொய்யாக்கா இருந்தால். சூப்பராக இருக்குது கொய்யாக்கா, வேறு லெவல்.
இதுதான் மேகமலையோட பேரூராட்சி ஆஃபீஸு. பில்டிங் சின்னதாக தான் இருக்குது. கவுன்சிலர்லாம் கம்மியாக தான் இருப்பாங்க போல் இங்கே. அதான் சின்ன பில்டிங்கு. ஆனால் என்ன ஒன்று, இங்கே இருக்கிற எந்த கடையிலுமே ஃபேன் இல்லை. நல்லா கூலிங்காக இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஹோட்டலில் ஒன்று. சூப்பராக இருக்கு. ஆனால் இந்த இடம், இந்த இடத்துல வந்து சின்னதாக சர்க்கஸு, அதுக்கப்புறம் குழந்தைங்க விளையாடுற மாதிரி அந்த ஊஞ்சல் இருக்குது. சின்னதாக ஒரு பார்க் செட்டப் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். பின்னாடி வந்து விருந்தினர் மாளிகைன்னு ஒன்று இருக்குது, தங்குற விடுதி. அது பக்கத்துலேயே வந்து கழிப்பறையும் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குது, கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி. சூப்பராக இருக்குது நிஜமாவே. இவ்வளோ இயற்கைக்கு நடுவில் ஒரு இடத்துல ஒரு வீடுனா சூப்பராக இருக்கும். இந்த இடம் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, இந்த பேரூராட்சி ஆஃபீஸ் பக்கத்துலேயே. இதுதான் கவர்மெண்ட்டு ஸ்கூலு. சின்ன குழந்தைங்களுக்கான ஸ்கூல்னு நினைக்கிறேன் இது. அரசு மேல்நிலைப்பள்ளி. சூப்பராக இருக்கு பாருங்க இடம். சின்னதாக ப்ரேயருக்கும் அதுக்கப்புறம் விளாட்றதுக்கான இடம் இதுதான். வேறு லெவலில் இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த இடம்.
இவன் கையில ஒரு முறுக்கு குத்தா கம்முன்னு வருவான்.
ஏய், பெட்ரோல் இல்ல. இறங்குறது இறங்கிடலாம். எப்பா, செம புரியுதாப்பா.
இல்லைங்க, எதுக்கும் சேஃப்டி போட்டு.
மேலே பெட்ரோல் பங்க் இருக்குதா அந்த நினைக்கிறேன். ஏய், இரு, இரு, இருக்கும்ல. எல்லாம் இவ்வளோ ஃப்ரீயா.
காஷ்மீர் மாதிரி இருக்குல்ல?
நிறைய இருக்கும்.
ஃபுல்லா வீடு கடைங்க தான் அங்க.
வீடுக்கு தான் நிறைய இருக்கும். மலை.
மெத்தைங்க தான் இருக்கு. இது எப்படி இருக்குன்னா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படியே செடி வச்சிருக்க மாதிரி.
மான் இருக்குது. ஓகே.
ஏய், செம்மையா இருக்கு.
என்னடா உனக்கு பிரச்சனை?
ஏய், இந்த கோயிலுக்கு இவ்வளோ செலவு பண்ணிருக்காங்களாடா. பாருடா வீடுங்களே. ஹைவே will highway விஸ்.
இன்னும் மேல ஏறணும்.
என்னடா எல்லாரும் வீட்டு உள்ள இருந்து புகை வருது?
அடுப்பத்து.
அடுப்பை தைக்கிறது.
ஃப்ரிட்ஜெல்லாம் இருக்காது.
இந்த வியூ பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு.
போட்டோ.
வேற லெவலில் இருக்கு இந்த வியூ.
அப்படியே எடுப்பா.
பாத்ரூம்லாம் வந்து என்னதான் பண்றீங்க?
போங்க. அங்க போய்.
வந்து தேனியில் வந்து மேகமலையில் வந்து சூரியன் வந்து மலைக்கு மேலே வந்து உதயமாகிறது, அதனுடைய வீடியோ இது. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. சூரியன் இப்போ தான் கரெக்டாக வருது மேலே. இந்த இடமே சூப்பராக இருக்கு. வெறும் அந்த அந்த பூச்சிங்க சவுண்டு மட்டும் தான் கேட்குது. சூப்பராக இருக்கு இடமே. பர்வதமலையில் ஏறினா மேலே ஒரு கூலிங் இருக்கும் தெரியுமா, அதே மாதிரி இருக்கு இந்த இடமும். சூப்பராக இருக்கு. இங்கே வந்து நிறைய மூலிகை செடிங்க நிறைய இருக்கு. சுவாசிக்கிறதுக்கு நல்லா இருக்கு, கொஞ்சம் சூப்பராக இருக்கு. நல்லா மூச்சு விட முடியுது. ஆனால் செம கூலிங், ஏசியில் இருக்க மாதிரி இருக்குது. வேற லெவல் பிளேஸு.